ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அஜித் குமார் கொலை இந்த விவகாரத்தில் அஜித், நிகிதா இவங்க ரெண்டு பேரையும் விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா காவல்துறையினுடைய கொடூரம். இந்த காவல்துறையினுடைய கொடூரம் ஆரம்ப கட்டத்தில் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இப்போ வரைக்கும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஜெயராஜ் பெனிக்ஸ் அந்த விவகாரமாகட்டும், இப்போ உள்ள அஜித் குமார் விவகாரமாகட்டும், மக்கள் மத்தியில் பேசிக்கிட்டு இருக்கிற விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னா தனிப்பட்ட நிகழ்வுகள். அஜித்குமார் மரணம் காரணமானவர் நிகிதா, அவர் ஏற்கனவே எவ்வளோ வழக்கு இருக்குது, இப்படித்தான் இந்த விவகாரம் வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. இதை விட முக்கியமானது என்ன, நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வும் தனிநபர் விவகாரமாக திரும்பி போய்கிட்டே இருந்தது அப்படின்னா இதுக்கு பின்னால் இருக்கிற முக்கியமான விஷயங்களை எப்படி நம்ம அடையாளம் காண்றது, எப்படி சரி பண்ணுறது, இதுதான் மக்கள் முன்னால் இருக்கிற முதன்மையான கேள்வி. அது குறித்து தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இது வெறுமனே ஒரு சடங்கு மாதிரியான சொல் இல்லை. அப்படி செய்வதன் மூலம் இந்த விவகாரத்தில் மேலதிக விவரங்கள், மறுப்புகள், இது எல்லாத்தையுமே நம்ம கலந்துரையாடுறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் அதை கேட்குறேன். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அஜித்குமார் காவல்துறையால் படுகொலை செய்யப்பட்டு ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. இந்த ஒரு வாரத்தில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு விதமான போக்குகள் வந்து மக்கள்கிட்ட பேச்சாக இருக்குது, குறிப்பாக ஊடகங்கள். என்னன்னா, ஒன்று நிகிதா, அவங்க ஏற்கனவே ஒரு மோசடி பேர்வழி, அவங்க என்னென்ன பண்ணாங்க, யாரெல்லாம் ஏமாத்துனாங்க, எந்த கட்சிக்கு சாதகமாக இருந்தாங்க, அவங்க என்னென்ன மெசேஜ்லாம் போட்டிருக்கிறாங்க, இப்படி ஒரு பக்கம் போகுது. மறுபக்கம் திமுக பாஜக அந்த அரசியல். திமுக இருக்கும்போது இந்த சம நிகழ்வு நடந்திருக்குது, அப்போ திமுக இதுக்கு பொறுப்பேற்கணும், அது என்ன செய்யுது, எப்படி செய்யுது, மன்னிப்பு கேட்டிருக்குது, சஸ்பெண்ட் பண்ணியிருக்குது, வழக்கை சிபிஐக்கு மாற்றிருக்குது, இப்படி ஒன்று. அடுத்தது நிகிதா பாஜகவை சார்ந்தவங்க, அவங்க தொடர்ச்சியாக பாஜக சார்பான செய்திகளையே போட்டுட்டு இருக்கிறாங்க, அப்போ இதுக்கு பின்னணியில் பாஜக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இப்படி ஒரு பக்கம். இதுதான் கடந்த ஒரு வாரமாக பேசுபொருளாக இருக்குதே தவிர இதுக்கு அப்பாற்பட்டு முதன்மையான விஷயம் என்ன, நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா காவல்துறை அதனுடைய கொடூரம். அது தனிப்பட்ட நிகழ்வாக வெளிப்பட்ட விஷயம் இல்லை, காவல்துறையினுடைய இயல்பாகவே இது இருக்குது அப்படிங்கிறது பேச வேண்டிய, தீர்வு காணப்பட வேண்டிய ஒரு விஷயம். நம்ம இதோட ஒப்பிட போனோம் அப்படின்னா மற்றது எல்லாத்தையும் புறந்தள்ளிடும். இதில் பேசப்பட வேண்டிய ஒரே விஷயம் காவல்துறையினுடைய அத்துமீறல், அது மட்டும்தான்.
காவல்துறை அப்படின்னோடனே மக்களுக்கு வந்து பயம்தான் மிஞ்சுது. ஒரு அரசு அலுவலர் எடுத்துக்கணும், ஒரு மருத்துவர் இருக்கிறார், அரசு மருத்துவர் இருக்கிறாரு, இல்லை நிர்வாகவியல் சார்ந்த ஒரு இன்ஜினியர் இருக்கிறாரு. இவங்களெல்லாம் பார்த்தா மக்களுக்கு பயம் வருமா அப்படின்னா அப்படி எதுவும் வராது. இயல்பாகவே பேசுவாங்க. அவங்களும் அரசு ஊழியர் தான், இவங்களும் அரசு ஊழியர்கள் தான். ஆனால் அவங்கள்ட்ட இயல்பாக இருக்க முடிகிற மக்களால் காவல்துறையிட்ட இயல்பாக இருக்க முடியுமா அப்படின்னா அப்படி இருக்க முடியாது. காவல்துறை போலீஸ் அப்படின்னு நினைச்சாலே பயம்தான் மக்களுக்கு வரும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா காவல்துறை வந்து தொடர்ச்சியாக அத்துமீறல் நடத்திக்கிட்டே இருக்குது. அது அளவுகளில் சின்னது பெருசு அப்படின்னு நிறைய இருக்குது. என்கவுண்டரில் தொடங்கி விசாரணைக்கு அழைச்சிட்டு வர்ற குற்றம் சாட்டப்பட்டவர்களை அடித்து கை கால் உடைச்சு பாத்ரூமில் விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறது வர காவல்துறையினுடைய அத்துமீறல் அப்படிங்கிறது வந்து எல்லை இல்லாதது. இந்த அத்துமீறல் குறித்து மக்கள் என்ன நினைக்கிறாங்க? எடுத்துக்காட்டால் சில வருஷத்துக்கு முன்னாடி ஒரு என்கவுண்டர், அந்த என்கவுண்டர் செய்த காவல்துறை அதிகாரிகளை மக்கள் பூத்தூவி வரவேற்றாங்க. இது எவ்வளோ பெரிய கொடூரம் இது. தனக்கு கீழே படிக்கிற ஒரு மாணவியை பாலியல் ரீதியாக தவறாக பயன்படுத்துறதும், தன்னிடம் விசாரணைக்கு வர்ற ஒரு குற்றம் சாட்டப்பட்டவரை துப்பாக்கியால் சுட்டு கொல்றதும் தன்மையில் ஒன்று தான். ஆனால் பாலியல் விவகாரத்தில் மக்களுக்கு இருக்கிற கோபம் இந்த என்கவுண்டர் விவகாரத்தில் மக்கள்கிட்ட இல்லை. ஏன் இந்த ரெண்டு வித்தியாசமான பார்வை? அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு தெரிய வர்ற சின்ன சின்ன முறைகேடுகள், அத்துமீறல்கள் எது நடந்தாலும் உடனே பெரிய அளவில் பேசப்படுறது என்ன அப்படின்னா, அரபு நாடுகள் மாதிரி தண்டனை கொடுக்கணும், அப்படி கொடுத்தா எல்லாம் சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி பேச்சு வரும். ஆனால் இந்த தண்டனையை யார் கொடுக்கறது? தண்டனை வழங்குகிற அதிகாரம் காவல்துறைக்கு இருக்குதா அப்படிங்கிற கேள்வி யார்கிட்டையும் எழவே இல்லை. இல்லை, அடிப்படையாக ஒன்று இருக்குங்க. குற்றம் அப்படின்னா அது குற்றமாக தான் பார்க்கணும். எனக்கு சாதகமான குற்றம், எனக்கு பாதகமான குற்றம் அப்படின்னு பார்க்க முடியுமா? குற்றம்னா அது யார் செஞ்சாலும் எப்போ செஞ்சாலும் எந்த இடத்துல இருந்து செஞ்சாலும் குற்றம் தான். இதுவரை நடந்திருக்கிற காவல்துறையினுடைய அத்துமீறல்கள் ஏராளமான கொட்டடி கொலைகள்லாம் வந்து நடந்திருக்கு. இந்த நிகழ்வுகள்ல எல்லாம் காவல்துறை தண்டிக்கப்பட்டிருக்குதா? அரசு அவங்கள தண்டிக்கிறதுக்கு முனைப்பு எடுத்திருக்குதா? தவிர்க்கவே முடியாத ஒரு சில நிகழ்வுகளில் ஒரு சின்ன அளவிலான தண்டனை வழங்கப்பட்டிருக்குது. ஆனால் இந்தியா முழுக்கும் எல்லா மாநிலங்கள்லையும் நடக்கிற இதுபோல காவல்துறை அத்துமீறல்களுடைய ஒட்டுமொத்த எண்ணிக்கை அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா தண்டனை அப்படிங்கிறது வந்து மிக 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 சொற்பம். நம்ம கடந்த பதிவிலே பார்த்தோம், ஆக்ஸ்போர்டு ஹியூமன் ரைட்ஸ் ஹப் அப்படிங்கிற ஒரு பன்னாட்டு அமைப்பு, அது இந்தியாவில் ஒவ்வொரு நாளும் காவல்துறையால் அஞ்சு பேர் கொல்லப்படுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இந்தியாவில் உள்ள தேசிய மனித உரிமை ஆணையம் அது கூட என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு ஆண்டுக்கு நூற்றி ஐம்பத்தஞ்சு படுகொலைகள் நடக்குது இந்த மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த ஆண்டு வரைக்கும் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா தோராயமாக ஒன்பதாயிரம் பேர் காவல்துறையால் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. விசாரணை அப்படிங்கிற பேரில் அடித்து சித்திரவதை செய்து கொல்லப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை ஒன்பதாயிரம். ஆனால் தண்டனை புள்ளி ஜீரோ ரெண்டு சதவீதம் கூட கிடையாது. சரி, இதை ஏன் நம்ம தொண்ணூற்றி ஏழுலேருந்து கணக்கு எடுத்திருக்கிறோம் அப்படின்னா, UNCAT அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குதுங்க. அது என்ன அப்படின்னா United Nations Convention Against Torture. இப்படி ஒரு அமைப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ஐநாவில் திட்டமிடுறாங்க. அந்த திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நடைமுறைக்கு வருது. எண்பத்தி ஏழில் நடைமுறைக்கு வந்ததுக்கு பிறகு உலகம் எங்கும் கிட்டத்தட்ட நூற்றி எழுபது நாடுகள் அதை ஏற்றுக்கிட்டு அதில் ஒப்பமிட்டிருக்கிறாங்க. அதாவது காவல்துறை, இராணுவம் இவங்கள்ட்ட மாற்ற உள்ளூர் குடிமக்களை இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணி கொலை பண்ணுறது, விசாரணைங்கிற பேரில் அவங்கள சித்திரவதை பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். இந்த அமைப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் இந்தியாவும் கையெழுத்து போடுது. அன்னைக்கு இருந்த ஐ கே குஜ்ரால் தலைமையிலான அரசாங்கம் அவங்க தான் இதை ஏற்றுக்கிட்டு கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. அதன் பிறகு இன்னை வரைக்கும் அதுக்கான சட்டம் இன்னும் இறங்கி இயற்றப்படலை. இல்லை, ரெண்டாயிரத்தி எட்டில் மன்மோகன் சிங் ஆட்சியில் ஒரு மசோதா வந்து கொண்டு வரப்பட்டது. அப்போ அதில் இருந்த குறைகள் இதெல்லாம் நீக்கி ஒரு முழுமையான மசோதாவாக ரெண்டாயிரத்தி பத்தில் ப்ரிவென்ஷன் ஆஃப் டார்ச்சர் பில் அப்படிங்கிற பேரில் கொண்டு வந்தாங்க. அந்த மசோதா ரெண்டாயிரத்தி பத்தில் மாநிலங்களவையில் தோற்கடிக்கப்பட்டது. இது மட்டும்தான் தொண்ணூற்றி ஏழில் சைன் பண்ணதுக்கு பிறகு நடந்த முயற்சி. அதிலிருந்து இன்னைய வரைக்கும் அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னும், இல்லை அதுக்கான முனைப்பெடுக்கணும் அப்படின்னும் இதுவரை இருந்த அரசுகள், மோடி அரசாங்கம் உள்ளிட்டு எந்த நடவடிக்கையும் வந்து எடுக்கப்படலை. சரி, இப்போ தமிழ்நாட்டுக்கு வருவோம். தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் Tamil Nadu State Human Rights Commission அப்படிங்கிற பேரில் ஒரு அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது. இதுக்கு அடிப்படை காரணமாக இருந்தது வந்து வாச்சாத்தி நிகழ்வு. வாச்சாத்தியில் நடந்த கொடூரம் அதெல்லாம் நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். காவல்துறை உள்ள புகுந்து ஒரு கிராமத்திலேயே சூறையாடுறாங்க. கண்ணில் பட்ட பெண்களை எல்லாம் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்குனாங்க. அது மிகப்பெரிய எதிர்ப்பை சந்திச்சதுக்கு பிறகு தொண்ணூற்றி ஏழில் அந்த ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் வந்து கொண்டு வரப்பட்டது. அதுக்கு பின்னாடி கே பி சிவசுப்பிரமணியம் அவர் பேரில் ஒரு தனிநபர் கமிஷன் ஒன்று அமைச்சாங்க. அதில் தான் முதன் முதலாக எல்லா காவல் நிலையங்கள்லையும் சி சிசிடிவி வந்து பொருத்தப்படணும் அப்படின்னு சொல்லி பரிந்துரை பண்ணாங்க. இந்த மாதிரி அதுக்கு அடுத்து சின்ன சின்ன விவகாரங்களில் சில கமிஷன்லாம் அமைக்கப்பட்டிருக்குது. அவங்கெல்லாம் பரிந்துரைங்கிற பேரில் ஏதோ ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இன்னை வரைக்கும் அவை அமல்படுத்தப்பட்டதே இல்லை. இந்த சிசிடிவி கே கேமரா வைக்கணும் அப்படிங்கிறத நீதிமன்றமே பல தடவை உறுதிப்படுத்தியிருக்குது. ஆனால் இன்னைய வரைக்கும் எந்த போலீஸ் ஸ்டேஷன்லையும் சிசிடிவி கேமரா உருப்படியாக இல்லை. பல இடங்களில் சிசிடிவி கேமரா வச்சுருக்கிறாங்க, பேருக்கு வச்சுருக்கிறாங்க. பல வேளைகளில் பல நாட்களில் அது வேலை செய்யாது. மீறி வேலை செய்கிற நாட்கள்லையும் ஸ்டேஷனில் என்ன நடக்குது அப்படிங்கிறத கவர் பண்ணுறது மாதிரி இல்லாமல் வேற எங்கேயோ பார்த்துக்கிட்டு இருக்கும். அப்படி தான் சிசிடிவி கேமராக்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் இருக்குது. இப்போ இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் அரசு ஏன் இதில் முனைப்பெடுக்க மாட்டேங்குது அப்படின்னா, முதல்ல அரசுக்கு விருப்பம் அப்படிங்கிறதே கிடையாது. ஏன் அப்படின்னா காவல்துறையை வச்சு தான் அரசு நடந்துகிட்டு இருக்குது. என்ன சிக்கல் அப்படின்னாலும் அரசாங்கத்தை நடத்துறதுக்கு, அரசாங்கம் நினைக்கிறத மக்கள்கிட்ட பதிய வைக்கிறதுக்கு காவல்துறை அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான தேவையாக இருக்குது. இன்னொரு பக்கம் மாநில ஒன்றிய முரண்பாடுகளும் இதில் இருக்குது. ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இருந்தார், இல்லை ஐபிஎஸ் அதிகாரி இருக்கிறாரு அப்படின்னா அவங்க வந்து முழுமையாக மாநிலங்களுக்கு வந்து கட்டுப்பட்டு இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. இந்த மாதிரியான சிக்கல்களும் அதில் இருக்குது அப்படிங்கிறதுல மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் அது மாநில அரசாக இருந்தாலும் சரி, ஒன்றிய அரசாக இருந்தாலும் சரி, எந்த அரசுகளாக இருந்தாலும் சரி, காவல்துறையை ஒடுக்கிற நடவடிக்கையில், காவல்துறையினுடைய அதிகாரத்தை பறிக்கிறதுல, காவல்துறை தன்னுடைய அதிகாரத்தை மக்களுக்கு எதிராக பயன்படுத்துறதுல, அதை குறைக்கிறதுக்கு எந்தவித நடவடிக்கையும் எடு எடுக்கிறது இல்லை, எடுக்கிறதுக்கு விருப்பப்படுறதும் இல்லை. இதுதான் அரசுகளுடைய இயல்பு. சரி, ஏன் அரசு இப்படி நடந்துக்கிடுது, ஏன் அதை மக்களை பாதுகாக்க தவறுது அப்படின்னா, இது முதன்மையாக பார்க்கணும் அப்படின்னா ஆயுதம் வைத்திருக்கும் உரிமை சார்ந்த சிக்கல். இது தத்துவார்த்த அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா, தொடக்க காலத்தில் எல்லா மனிதர்களும் ஆயுதம் வைத்திருக்கக்கூடிய உரிமையை பெற்றிருந்தாங்க. பழங்காலத்தில் வேட்டையாடி மனுஷன் சாப்பிட்டுட்டு இருந்தான். வேட்டையாடுறதுக்கு தேவையான கருவிகள், தன்னுடைய உயிரை பாதுகாக்கிறதுக்கு தேவையான கருவிகள் எல்லாத்தையும் அவன் எப்போதும் தன் கூடவே வச்சிருந்தான். இந்த உரிமை வந்து எல்லா மக்களுக்கும் இருந்தது, எல்லாரும் அப்படித்தான் இருந்தாங்க. அது போக அரசுகள் மாறி மாறி வந்த காலகட்டத்தில் ஆயுதத்தை எல்லாரும் வச்சிருக்க முடியாது, வச்சிருக்க கூடாது, அப்படி வச்சிருந்தா அது அரசுகளுக்கு ஆபத்து அப்படிங்கிற நிலை ஏற்பட்டதுக்கு பிறகுதான் யார் ஆயுதம் வச்சிருக்கணும், யார் ஆயுதம் வச்சுக்க கூடாது அப்படிங்கிற நிலை வந்தது. இதுல பொதுமக்கள் ஒருபோதும் ஆயுதம் வச்சிருக்கக்கூடிய உரிமை பெற்றவர்களாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல அரசு ரொம்ப முனைப்பாக இருக்கு. அந்த அடிப்படையில தான் மக்கள் நிராயுதபாணிகளாகவும் காவல்துறை ஆயுதம் தரித்தவர்களாகவும் இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம். ஆனால் மறுபக்கம் ஏன் அரசு விருப்பம் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஆறு காரணங்களை முன்வைக்கலாம். ஒன்று, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அரசு அரசாங்கம் செயல்பட காவல்துறையினுடைய தேவை வந்து மிக்க அவசியமாக இருக்குது. ரெண்டாவது, இந்த மாதிரி காவல்துறையினுடைய அத்துமீறல்களை, சட்டமீறல்களை, மக்களை தாக்குறத, கொலை பண்ணுறத தடுக்கிறதுக்கு நேரடியான சட்டம் அப்படின்னு சொல்லி எதுவும் கிடையாது. மூணு, பொதுமக்கள் பொதுமக்கள் நேரடியாக காவல்துறையின் மீதோ இல்லை உயர் அதிகாரிகள் மீதோ புகார் கொடுக்கறதுக்கு பயப்படுறாங்க. காரணம் என்னன்னா அவங்க பழிவாங்கப்படுவாங்க அப்படிங்கிறது. அடுத்து நீதிமன்றம், நீதிமன்றங்களில் இருக்கிற தாமதம். ஒரு வழக்கு போட்டோம் அப்படின்னா அந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு யார் பக்கம் குற்றம், யார் சரி, யார் தவறு அப்படின்னு சொல்லி தண்டனை வழங்குறதுக்கு குறைஞ்சபட்சம் பத்தாண்டுகளாகும். பல பத்தாண்டுகளான வழக்குகளும் இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த புகார் கொடுத்த நபர் காவல்துறையை பகைச்சிக்கிட்டு அந்த ஊரில் இருக்க முடியுமா? அப்படி ஒரு நிலைமை இருக்குது. அப்போது நீதிமன்றங்களில் ஏற்படுகிற தாமதம் அதுவும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. அடுத்து ரொம்ப மென்மையான விசாரணை அமைப்புகள். காவல்துறை ஒரு குற்றம் இழைக்குது, அதுக்கு மேலே ஒரு கமிஷன் அமைக்கிறாங்க, இல்லை ஒரு விசாரணை குழு அமைக்கிறாங்க அப்படின்னா அவங்க எப்படி அம நடந்துக்கிடுவாங்க? பெரும்பாலும் அதில் இருக்கிறது வந்து காவல்துறை சார்ந்தவங்களாக தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள்ட்ட அவங்க அந்த விசாரணை அமைப்பு வந்து எப்படி நடந்துக்கிடும் அப்படின்னா மயிலரகால தடை கொடுக்குற மாதிரி தான் நடந்துக்கிடுவாங்க. அப்படி இருக்கிற போது இந்த மாதிரியான கொடூரங்கள்லாம் வந்து எப்படி குறையும்? அடுத்து ஆறாவது முக்கியமான விஷயம் பணி பாதுகாப்பு. அதிகபட்சம் தற்காலிக பணி நீக்கம் தான் செய்ய முடியும். அதுக்கு மேலே பெருசாக ஒன்றும் செய்ய மாட்டாங்க. என்ன நடந்தாலும் நாம் பாதுகாக்கப்படுவோம், யாரும் நம்மளை விட்டுற மாட்டாங்க அப்படிங்கிற தைரியம். அப்போ இது எல்லாம் சேர்ந்து தான் காவல்துறைக்கு இந்த அளவுக்கு தைரியத்தை கொடுக்குது. மக்களை ஒரு புழு பூச்சிகள் மாதிரி, எதிரிகள் மாதிரி, போர்க்களத்தில் துப்பாக்கியால் இறக்கமே இல்லாத மாதிரி சுட்டுக் கொல்றாங்களே, அந்த மாதிரியான ஒரு மனோபாவத்தில் தான் காவல்துறை எளிய மக்களை பார்க்குது. இது நேற்றுக்கு இன்னைக்கு அப்படின்னு இல்லைங்க, தொடக்க காலத்திலிருந்து இன்னைய வரைக்கும் நடக்குது. சரி, இதுக்கு மேலே தடுக்கப்படுமா, நின்றுமா அப்படின்னா அதுவும் நிற்காது, இனியும் அது தொடரும். மக்களுக்கு எத்தனை விவகாரங்கள் தெரியுது, எத்தனை விஷயங்களில் இந்த மாதிரி அது பேசுபொருளாக மாறி அரசை நோக்கி, அரசாங்கத்தை நோக்கி, காவல்துறை அமைப்புகளை நோக்கி கேள்வி எழுப்புறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம். அப்படி நடக்க போகிறது இல்லை, ஆனாலும் இது தொடரும் அப்படிங்கிறது தான் யதார்த்த நிலைமை. அப்போ இதுக்கு எதிராக நம்ம என்ன செய்யறது அப்படின்னா வேற வழியே இல்லைங்க, போராடுறது தான். அதை தவிர வேற தீர்வே கிடைக்காது. மக்கள் முதல்ல இந்த குற்றம் அப்படின்னு உணரணும். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி பூத்தூவி வரவேற்கிற நிகழ்வு இருக்குது, அதெல்லாம் வந்து சகிக்கவே முடியாத, குறைந்தபட்ச புரிதல் கூட இல்லாத ஒரு பார்வை. அந்த நிலையிலிருந்து மக்கள் மாறணும். மாறி இதெல்லாம் குற்றம், இதுக்கு தண்டனை பெற்றே ஆகணும் அப்படிங்கிற கண்ணோட்டத்துக்கு மக்கள் வரணும். அப்படி வந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி குற்றங்களை எதிர்த்து போராடுறதுக்கு வந்து துணிஞ்சு வருவாங்க. அப்படி வந்தால், அப்படி போராடுனா, அந்த போராட்டம் வீரியம் அடைஞ்சால் அதை பொறுத்து தான் இந்த மாதிரியான காவல்துறையினுடைய அராஜகம், டார்ச்சர், இது எல்லாத்தையும் தடுக்கணும் அப்படின்னா மக்கள் போராடுறதை தவிர வேறு வழியே கிடையாது. இதுதான் சொல்லொலியோட கோணம். இதில் மாற்று கருத்துகளோ இல்லை புதிய கூடுதல் தகவல்களோ இருந்ததுன்னா கமெண்டில் தெரிவிங்க. நம்ம தொடர்ந்து இந்த உரையாடலை முன்னெடுத்து போகலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிற வரை நன்றி.